பிரியாணினா பிரியாணி அரிசியில் மட்டும்தான் செய்யணுமா? இல்லைங்க, சாப்பாட்டு அரிசியில் செஞ்சால் கூட சூப்பராக வரும். அதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இது சூடானதுக்கப்புறமா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க ரெண்டு மீடியமான பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அது ப்ரௌன் ஆகிற அந்த கேப்பில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். இது வந்து மொத்தமாக அரைச்சிக்க போகிறேன். அதனால் நான் வந்து அஞ்சு பூண்டு உரித்தது கூட இந்தளவுக்கு ஒரு இஞ்சியை செதுக்கி சுத்தம் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்போ பிரியாணிக்கான ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஆறு சின்ன துண்டு பட்டை, ஆறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி, ஒன் அண்ட் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் இது கூடவே ஆட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்ல ரெட்டிஷான ஒரு கலர் கிடைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பிரியாணி அரிசிக்கு அஞ்சு ஸ்பூன் போடுறீங்கன்னா நம்ம எந்த சாதாரண சாப்பாட்டு அரிசிக்கு ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே போடலாம். அதாவது அஞ்சு ஸ்பூன் ஃபஸ்ட் ஆட் பண்ணால், நான் பிரியாணி அரிசி இல்லைன்றதுனால நம்ம இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் மறுபடியும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதனால் நம்மளுக்கு எந்த அரிசி போட்டோன்னே தெரியாத அளவுக்கு பிரியாணி சூப்பராக டேஸ்டியாக வாசனையாகவே வந்துடும். நாலு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க முக்கால் கிலோ சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதுக்குள்ளே நம்ம தக்காளியை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
மூணு சின்ன சைஸ்.
தக்காளி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணி தக்காளியை வந்து சிக்கனோட சேர்த்து நம்ம கலந்து விடணும். இதை மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா மசிஞ்சு தக்காளி வெந்து வந்துடும். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் ஆட் பண்ணிடலாம். தக்காளி வேகிறதுக்காக மூடி போட்டு வச்சுருந்தோம். இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா தக்காளி மசிஞ்சு குக் ஆகி இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் சாப்பாட்டு அரிசி தானே எடுத்திருக்கேன், அதனால் நம்ம ஒன்றுக்கு ரெண்டுங்கிற ரேஷியோவில் தான் தண்ணி ஊற்றணும். இப்போ சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு இல்லையா, அதனால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு கம்மியாக ஊற்றிட்டா போதும், சூப்பராக குக் ஆகி வந்துடும். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மூணு கிளாஸ் அளவுக்கு ரைஸை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை சால்ட் செக் பண்ணிக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் தான் சால்ட்டு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நல்லா தெரியும். இப்போ ஒரு கால் மூடி அளவுக்கு லெமனை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ண தேவையில்லை, விசில் வச்சிடலாம். மூணு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சிம்மெல்லாம் வைக்க தேவையில்லை, கரெக்டாக குக் ஆகி வந்துடும். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்காக கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பிசைஞ்சிட்டு ஊறட்டுன்னு வச்சிடலாம். கடைசியாக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் மாவு ரெண்டும் சேர்த்திட்டு நல்லா கலந்துட்டு பொரிச்சிட போகிறேன்.
இது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கர் வந்து விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டு நாட்டுக்கோழி கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா கருவேப்பிலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா நம்ம சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழிலேயே பண்ணைக்கோழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிக்கன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் முக்கால் கிலோ அளவுக்கு வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நாட்டுக்கோழி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரமாகவே குக் ஆயிரும். கிரேவிக்கும் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். ஜீரகம் அப்புறம் மல்லி ரெண்டும் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த தூள் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் மசாலாலாம் சேர்த்து செய்யும்போது ப்ராய்லர் கோழியான்னு கேட்பாங்க, அந்த மாதிரி டேஸ்டியாக வரும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், அதுக்குள்ளேயே அது வெந்துடும். இப்போ விசில் நல்லா போயிடுச்சு. சிக்கன் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. ரைஸ் எல்லாம் நல்லா லாங் லாங்காக வந்திருக்கு. கீழே வரைக்குமே ஒரே மாதிரி தான் குக் ஆகிருந்துச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இப்படியே விட்டுறாமல் நான் வேற ஒரு பாத்திரத்தில் அப்படியே ஃப்ளிப் பண்ணி நல்லா உதிரி உதிராக இருக்கிறதுக்காக போட்டு வச்சுட்டேன். சாயந்தரம் வரைக்குமே இதே மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம சில்லி சிக்கனுக்கு லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். சொன்ன மாதிரியே அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். நல்லா பிசைஞ்சு கலந்து விட்டுட்டு
ஆயில் நல்லா சூடானதும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா கிறிஸ்பியாக வரணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் பேட்ச் பொரிச்சிக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சாச்சு. இப்போ நாட்டுக்கோழி கிரேவி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஷ்ரிங்க் ஆகி நல்லா சூப்பராகவே குக் ஆகி வந்துருச்சு. நாட்டுக்கோழி நல்லா சாஃப்டாக குக் ஆகிருச்சு. பெப்பர் மட்டும் கடைசியாக தூவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டால் நம்மளோட நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சிக்கன் மசாலா இதெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால ப்ராய்லர் சிக்கன் மாதிரி டேஸ்டியாக இருக்கும். இதை நாட்டுக்கோழி பெப்பர் கிரேவியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bhuvi's food and art இன்னும் நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதை வாழை இலையில தான் சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை. அதனால் மாடிக்கு போயிட்டு வாழை இலை பறிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு வாழை இலை பறித்தா ஒரு பழம் குறைஞ்சி போயிருன்னு சொல்லுவாங்க. அது உண்மையானு தெரியலை. இருந்தாலும் இன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டி வாழை மரத்துலேருந்து ஒரு இலையை பறிச்சிட்டோம். போய் வச்சாச்சு. பிரியாணி நான் வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா கீழே வரைக்கும் கிளறவும் ஈஸியாக இருந்துச்சு. ரைஸும் சாயந்தரம் வரைக்கும் உதிரி உதிரியாக இருந்துச்சு. என்னோடய இந்த ரெசிபிஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா Bhuvi's food and art subscribe பண்ணுங்கள்.